வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழம் அப்படின்னாலே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கும். ஆனால் குளிர்காலத்தில் ஆரஞ்சு பழம் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சளி பிடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து அதை தவிர்ப்பாங்க. ஆனால் குளிர்காலத்திலையும் கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழங்களில் ஒன்று தான் இந்த ஆரஞ்சு ஜூஸ். ஸோ இப்போ இந்த நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் வந்து குளிர்காலங்களில் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக என்னென்ன நோய்கள் உங்களுக்கு வந்து சரி செய்யப்படுகிறது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரிவாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரஞ்சு பழ ஜூஸ். குளிர்காலத்தில் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை அதிகரிக்கும், ரத்தம் உறைதலும் அதிகரிக்கும். இந்த இரண்டுமே இதய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய முக்கிய காரணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடியது. ஸோ அப்போ இந்த காரணிகளை சரி செஞ்சு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஆரஞ்சு பழம் உதவி செய்யும். ஆரஞ்சு பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகமாக இருக்குது. இது நார்சத்துக்கள் என்ன பண்ணும்னா ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை கொண்டது. இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் நமக்கு அகற்றப்படும். இதனால் நமக்கு ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதனால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல், பிபி ப்ராப்ளம் இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு நம்ம ஆரஞ்சு பழ ஜூஸ் குளிர்காலத்தில் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகப்படுத்தி கொண்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துக்கலாம். குளிர்காலத்தில் மற்ற பருவங்களை காட்டிலும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பருவ காலங்களில் ஏற்படக்கூடிய நிறைய தொற்று நோய்கள், ஜலதோஷம், சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி, சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் எல்லாமே அந்த டைமில் தான் நமக்கு ஏற்படும். அப்போ ஆரஞ்சு பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நிறைய கனிமச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நமக்கு பலப்படுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங் பண்ணிடுறதால எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது, எந்த நோயும் புதுசாக நமக்கு வந்து வரவும் வராது. ஸோ அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய்கள் அப்படின்ற அந்த பேச்சுக்கே நமக்கு வந்து அர்த்தம் இருக்காது. நீர் சத்தோடு நம்ம எப்போதுமே உடலை வந்து நீரேற்றமாக வைத்திருக்கும், வறட்சியை ஏற்பட விடாது. நமக்கு வந்து பார்த்தோம்னா அதுக்கு தான் நம்ம குளிர்காலத்துலேயுமே ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குளிர்காலத்தில் உடலில் இயற்கையான வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து குறைபாடு உண்டாகும் அப்படின்றத நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. இப்போ கோடை காலங்களில் எப்படி நீரிழப்பு ஏற்படுதோ குளிர்காலங்களில் நீரிழப்பு ஏற்படும். அதோட சருமமும் கூட நீர் சத்து குறைபாட்டை ஏற்படுத்தி வறண்ட சருமங்கள் போல குளிர்காலத்தில் நமக்கு தோற்றம் அளிக்கும். நீர் சத்து குறைபாடு ஏற்படும் போது உடலில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதை சரி செய்யறதுக்கு குளிர்காலங்களில் ஆரஞ்சு பழ ஜூஸ் நமக்கு உதவி செய்யும்.
ஸோ ஆரஞ்சு பழ ஜூஸை குளிர்காலத்தில் தினமும் குடித்து வரும்போது உடலினுடைய நீர் சத்து அதிகரிக்கும் போது சருமங்கள் தோன்றக்கூடிய வறட்சியை சரி பண்ணிக்கலாம், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த உடல் நீரிழப்பால் ஏற்படக்கூடிய மயக்கம் அந்த மாதிரி பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிக்க முடியும். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம குளிர்காலங்கள்லையுமே வந்து ஆரஞ்சு பழ ஜூஸை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமத்துக்கான சூப்பர் ஃபுட் அப்படின்னு கூட ஆரஞ்சு பழத்தை சொல்லலாம். ஆரஞ்சு பழச்சாறை சருமத்திற்கு வெளிப்பூச்சாக பயன்படுத்தலாம். குளிர்காலத்தில் சரும பிரச்சனைகளும் சரும வறட்சியும் அதிகமாக நமக்கு இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு ஆரஞ்சு ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். குளிர்காலத்தில் தினமும் சிறிதளவு ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டு வரும்போது சரும பிரச்சனைகள் தீர்வதோடு சருமத்தினுடைய நிறமும் மேம்படும். அதாவது மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான தோற்றம் சருமத்துக்கு கிடைக்கும். சருமத்தில் கோலஜன் உற்பத்தி மேம்படுத்தப்படும். ரத்த ஓட்டம் அந்த கோலஜன் உற்பத்தியில் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்படும். அதனால் நமக்கு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சரும தொற்றும் இல்லாமல் ஆரோக்கியமாக ஒரு சருமம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வயதான சுருங்கிய தோல் அமைப்பெல்லாம் எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றம் நமக்கு கிடைக்கும். கண்களுக்கு நன்மை செய்யக்கூடியது ஆரஞ்சு பழ ஜூஸ். ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து போலவே விட்டமின் ஏவும் நிறைந்திருக்கு. இது கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை ஒன்று. இப்போ கண்களை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க செய்வதற்கும் கண் பார்வையை மேம்படுத்துவதற்கும் ஆரஞ்சு பழ ஜூஸ் எடுத்துக்கொள்வது நல்லது. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா கண்கள் சார்ந்த பிரச்சனை அடிக்கடி ஏற்பட்டுட்டு இருக்கு. அது வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போதோ, வயசாகக்கூடிய முதுமை காரணங்களாலேயோ, இல்லை ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபொலி உள்ளிட்ட காரணிகள், ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதுவும் இரவு நேரங்களில் அதிகமாக யூஸ் பண்ணும்போது மக்களுக்கு கண்கள் தொடர்பான சிக்கல்கள் அதிகரிச்சுட்டே வருது. இது நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போது கண்களில் அழுத்தத்தை உண்டாக்கி கண்களில் எரிச்சல், கண் அரிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தி கண்களை வீக் ஆக்கிடும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு தான் நம்ம ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ளணும். இதில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் சி, அதுக்கப்புறம் விட்டமின் ஏ நமக்கு வந்து பீட்டா கரோட்டின் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அந்த விட்டமின் ஏ வந்து பீட்டா கரோட்டினாக நமக்கு வந்து கிடைக்கும் பொழுது கண் பார்வை வந்து நமக்கு கூர்மையாக மாற்றப்படும். கண் விழிகளில் விழிப்படலம் பாதிக்கப்படுவது சரி பண்ணப்படும். அதே போல் நமக்கு கண் புரை, கண் அழுத்த நோய் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. நமக்கு வந்து மின்னக்கூடிய ஒரு மாதிரியான சருமத்தை எப்படி ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொடுத்ததோ அதே போல் நமக்கு கூர்மையான பார்வையுமே நமக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஒருவேளை இந்த கண் பார்வையெல்லாம் மங்கி காணப்படுது, மாலுக்கண் நோயெல்லாம் தென்படுது அப்படின்னா அந்த கண்களில் ஏற்படக்கூடிய புரை, கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணிட்டு ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு குளிர்காலங்களிலுமே நம்ம ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து ஆரஞ்சு பழத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஜூஸையும் எடுத்துக்கொள்ளுங்கள், நிறைய நன்மைகள் கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.